ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி வைக்கிறாங்களே.
வணக்கம். இப்போ நான் உங்களுக்கு ஒரு வீடியோஸ் காட்ட போகிறேன். அதை நல்லா உத்து பாருங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மரம் இருக்குல்ல, இது வந்து அரச மரம். அரச மரத்துக்கடி ஒரு பிள்ளையார் கோயில் ஒன்று இருக்குது. இந்த அரச மரத்தை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த அரச மரம் எங்கே அமைஞ்சிருக்குன்னா, இங்கே பாருங்கள், திரும்புங்க அப்படியே. வீடியோ கொஞ்சம் இருட்டாகி தான் வரும், ஏன்னா நம்ம கேமரா குவாலிட்டி அந்த மாதிரி. இருங்க, இப்படி காட்டுங்க. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா காவிரி ஆறு. அந்த கோயில் இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு அரச மரம் தான். அங்கே இருக்கிறது வந்து காவிரி ஆறு. இந்த காவிரி ஆறுக்கு ஒட்டுன மாதிரி அது கோயில், கோயில் ஒட்டுன மாதிரி இந்த அரச மரம். இந்த அரச மரம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பறவைகள் வந்து கூடுற மிகப்பெரிய ஒரு சரணாலயம் மாதிரி இருக்கும். அந்த அரச மரத்தை பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு நிறையா கூட்டம் இந்த அரச மரத்துக்கு வந்து ரசிகர்களாக இருக்குது. இந்த அரச மரத்தினுடைய ஒரு ஸ்பெஷல் என்னென்னு கேட்டிங்கன்னா, அது ரொம்ப பழமையான அரச மரம். அது இங்கிருந்து இவ்வளோ தூரத்துலேருந்து, மெத்தையிலிருந்து இவ்வளோ தூரம் பார்க்கும்போது தான் அது அப்படி தெரியுது. பக்கத்தில் போய் பார்த்தீங்கன்னா அது ரொம்ப பெருசாக இருக்கும். அது இன்னொரு மலை தெரியுது பாருங்க, அந்த அரச மரத்துக்கு அந்த பக்கம் ஒரு மலை இருக்குல்ல, அந்த மலை வந்து அது ஒரு பிரசித்தி பெற்ற மலை. அது மேலே வந்து ஒரு ஈஸ்வரன் கோயில் இருக்குது. அந்த மலை வந்து சித்தேஸ்வரன் மலை அப்படிம்பாங்க, பாலை மலை அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க அந்த மலையை பற்றி. ஏன்னா இது நல்லா பாருங்க, இந்த ஆறு காவிரி ஆறு, இந்த அரச மரம், இந்த பறவைகளுடைய சத்தம் நீங்கள் கேட்டுக்கிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த வீடியோவில் தெரியும்னு நினைக்கிறேன். அந்த அந்த குருவிகளோட காக்காய் காக்காய் குருவி, அந்த பறவைகள் நிறைய வரும். எல்லா பறவைகளோட சத்தம், அந்த மலை, இந்த வியூவெல்லாம் பார்க்கும்போது அப்படி அப்படி ஒரு மன நிம்மதியாக இருக்கும். ஈவினிங் வந்து ஒரு 5 மணி 6 மணி போல் இங்கே வந்து நீங்கள் உள்ளே வந்துட்டீங்கன்னா, மேலே வந்து நின்றுட்டு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு மன ரம்மியமான ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தும். இதை நான் வந்து ஒரு வீடியோவுக்காக கவரேஜ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நான் சொல்கிறேன். நிஜமாலுமே இந்த விஷயமெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பறவைகளை வந்து கண்டிப்பாக ஒரு நாளைக்கு நல்லா குவாலிட்டியான கேமரா ஒன்று வாங்கி நான் உங்களுக்கு வந்து அதெல்லாம் ஜூம் பண்ணி காட்டுறேன். அந்த பறவைகள் சத்தம் உங்களுக்கு கேட்கும்னு நினைக்கிறேன். ஓகே, thank you.